உப்பு கம்மியாக போட்டால் என்ன ஆகும்?
பெரிய போட்டு எதுவுமே போகல.
போகலை. நைஸ் அழகா
மீன் கெட்டு போயிடும் கருவாடு.
பழைய மீன் குழம்பும் கிடக்கு.
போமா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துருமா?
சரி, இதே வத்த பொடி காரத்துக்கு. கருவாடே தெரியாது.
பழைய சொத்தை வந்து தாளிக்க போகிறோம்.
கருவாடு,
இதான் பாறை மீன்.
வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல் போட்டுருவோம்.
சங்கப்பழம். ஐயர கருவாடுலாம் இங்கே உள்ளதே கிடையாது. இந்த மேக மூட்டமாகவே இருக்கு.
வெயில் அடிக்கணும். சமைக்கும் போது உப்பு போடக்கூடாது.
ரொம்ப பேர் வாங்குறாங்க. யாருமே இல்லை கருவாடு. அதுக்காக என்ன ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்கு நம்ம ஊர்.
இந்த உப்பு போட்டுக்கிறேன். சங்கம்
சங்கப்பழம். அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீன் நார்னா நீ காலைல என்ன சமையல்?
பழைய சோறு தான். பழைய சோறு மழை நேரத்தில் குடிக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
பழைய சோறு தான். ம்
அதை நம்ம சூடு பண்ணிட்டோம்னா சாப்பிட நல்லா இருக்கும். அப்படிதானே?
எஸ். அதுக்காக பழைய சொத்தை வந்து தாளிக்க போகிறோம்.
கருவாடு தாளிச்சிட்டு கருவாடு தொக்கு, பழைய மீன் குழம்பும் கிடக்கு.
ம் ம் பழைய மீன் குழம்பு, கருவாடு தொக்கு, அது கூட இன்னொன்று இருக்குல்ல, சங்கப்பழம்.
சங்கம்.
கருவாடுன்னா பாறை மீன் கருவாடு தாங்க. அது வந்து நான் வந்து தொலியை உரிச்சு வச்சுட்டேன். பாறை மீன் காமிக்க. இதுதான் பாறை மீன், நம்ம வீட்டில் உள்ள பாறை மீன் கருவாடு. இது வீட்டுக்கு மட்டும் தனியாக போட்டு வச்சுருக்கேன், விற்கிறதுக்கு கிடையாது. ஆனால் சங்கப்பழம் வீட்டுக்குன்னு விற்கிறதுக்குன்னு இருக்குது, அதையும் வச்சுருக்கேன். வாங்க ஆரம்பிச்சிருவோமா?
ஆரம்பிக்கலாம்.
ம். எங்கள் ஏரியாவில் சுமாராக ஒரு 2 வாரத்துக்கு மேலே இந்த மேகமூட்டமாகவே இருக்குது, வெயிலே அடிக்கலை, மழை பெஞ்சு.
முதலே வெயில் அடிக்கல, வெயிலே அடிக்கல. இன்னைக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால கருவாடு எதுவுமே ரெடி பண்ண முடியல. அப்படிதானே?
ம் ஆமாம். நீங்கள் சுமார் தென் மாவட்டம் ஃபுல்லாகவே நம்ம வேறு எங்கே இருந்தும் கருவாடு எடுக்க முடியாது. அந்த அளவு எல்லா இடங்கள்லையும் கருவாடும் காயப்பட முடியாது. ப்ளஸ் கடலுக்கும் யாரும் போகலை, பெரிய போட்டு எதுவுமே போகலை.
போகலை. அதனால கருவாடு எதுவும் இல்லை.
இல்லை.
ஏற்கனவே ஸ்டாக் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. அது இந்த மழைக்கு வெயில் இல்லையா, அதனால அது என்ன ஆகுது,
உப்புலாம் வடிஞ்சு ஈரப்பதம் அடிச்சுருது, கரைஞ்சிருது.
உப்பு கரைஞ்சிது. அது வந்து கரைஞ்சி தனியாக ஓடி சொத சொதன்னு இருக்கிற மாதிரியே அப்படியே ஒரு ஃபீல்லே இருந்துச்சு.
ம்
அதனால அதை யாரும் கொடுக்கல.
கொடுக்கல, யாருமே இல்லை கருவாடு. இன்னும் மழைலாம் முடிஞ்சு எங்கள் போட்டெலாம் போனதுக்கு அப்புறம் தான் கருவாடு உங்களுக்கு.
கருவாடு இல்லை. வெயில் அடிக்கணும் முதல்ல. கருவாடு வேணா வெயில் அடிக்கணும்.
இல்லை அடிக்கணும். முதல்ல நாங்களும் கடலுக்கு போனோம். 29ஆம் தேதிக்கு மேலே தான் கடலுக்கே போக சொல்லியிருக்காங்க.
ஆமா, அது வேற. அவ்வளோ நாள் போகக்கூடாதா?
ஆமாம் ஆமாம். அப்பா
சரி சரி. அதனால அது வரைக்கும் சங்கப்பழம் தான்.
சங்கப்பழம் இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க.
அதே
என்ன இப்போ ஃபஸ்ட் தாளிக்கிறதா இது பண்ணுறதா?
தாளிக்கணும். இது கருவாடு தொக்கு.
ம் ம் ம்
அது வதக்கி விட்டுட்டு இந்த பக்கம் கஞ்சிக்கு. அதுக்கு வத்தல்ல இதுக்கு மழை நேரம்னு பதுத்து போயிட்டு எல்லா வத்தலும் ரெண்டு ரெண்டா பிச்சு போட்டுருவோம்.
ம் அதுவும் ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்குது நம்ம ஊர். இங்கே ஒரு விற்க முடியல. சிசர் வச்சோன்னா வெட்டுவே
அப்போ இங்கே எப்படி இருக்குன்னா அப்போ அங்கே எப்படி இருக்கும்?
பயங்கரமாக இருக்குல்ல.
என்ன சரி, இதையே தாங்க முடியல.
போகும்போது ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துருமா? நீ சென்னை ஊண்டு போயிட்டு வந்துடலாம்.
இந்த சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல். நான் சொன்னா ஊரு கிளம்பிடுவீங்களா?
ம்
அத்தாடி,
சூப்பராக இருக்கும்.
இதுவே முடியலைங்க. மறுபடியும் சூப்பராக இருக்கும்.
அங்கே போனால் இதோட நல்லா இருக்குமா? அதான் சொல்கிறோம்.
அங்கே பனி மூடி இருந்தேன், ஒன்றுமே தெரியாது.
ம்
இது லைட்டாக வதங்கட்டும். இதே வதங்கிட்டு தக்காளியை போட்டுருமா?
ம்
கொஞ்சம் இந்த பாறை கருவாடுல உப்பு, எந்த கருவாடுமே உப்பு அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம சமைக்கிற வரைக்கும் கொஞ்சம் நார்மல் வெது வெது தண்ணியில் நல்லா அலசி எடுத்துட்டு சமைக்கிறதுக்கு முன்னால் கொஞ்சம் தண்ணியில் நார்மல் தண்ணியில் போட்டு உள்ளே போடுற வரைக்கும் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சா உப்பு போயிடும் கொஞ்சம். புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
உளறிட்டேனா?
கரெக்டாக தான் சொன்னேன். உப்பு இருக்கும், தண்ணியில் விட்டு ஊற வச்சா உப்பு போயிடும், அவ்வளோதான்.
ஆமாம், நிறையா இருக்காது. அது மாதிரி சமைக்கும் போது உப்பு போடக்கூடாது.
அதுக்கப்புறம் ரெண்டு
நம்ம கடைசியில் வேணும்னா போட்டுக்கணும். சரி, இதில் உப்பு இருக்கும் இதில் உப்பு இருக்காதுன்னு நினச்சி நம்ம லைட்டாக போட்டுட்டோம்னா அப்புறம் அங்கே உப்பு கிடச்சிரும். நம்ம லாஸ்ட்டை பார்த்துட்டு போட்டுக்குவோம். பழைய சோறை நல்லா தண்ணிலாம் புளிஞ்சு எடுத்து வச்சாச்சு. இதை அப்படியே இந்த தாளிச்சதுக்குள்ளே போட வேண்டியதான். உப்பு இருக்காது, கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும்.
என்ன வந்து உட்கார வேண்டியதானே, கத்திக்கிட்டே இருக்கு.
நல்ல வாடை வந்துட்டு கருவாடு வாடை.
ஓ, அதுக்காக என்ன?
இந்த உப்பு போட்டுக்கிறேன்.
ம். தேவையான அளவுப்பா?
ஆமாம், கஞ்சிக்கு தேவையானது. கொஞ்சம் குளுந்தாக்கில் இருக்கும்ல, அது சூடு ஏறுற வரைக்கும் அப்படியே வதக்கிக்கிறோம்.
என்ன ரெடி ஆயிட்டுல என்ன?
ஆமாம், நீங்கள் எப்படிதான் வரும் பார்க்கலாம்.
ஆமாம், உடனே முடிஞ்சிட்டுப்ப.
இந்த மஞ்சள் பொடி வத்தப்பொடி போட்டுக்கலாம்.
ம். இன்னும் தலைவன் மட்டும் தான் வெயிட்டிங். என்ன சங்கு சாதம் மட்டும்தான். மஞ்சப்பொடி, அதுக்கடுத்து
வத்தப்பொடி காரத்துக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க.
ம். அங்கே ஒரு கை, இங்கே ஒரு கை.
அப்புறம் 3 அடுப்பு எதுக்கு வாங்குறது? 3 இதுலேயும் வேலை செய்யலாம். இப்போ இந்த தண்ணியில் ஊறப்பட்ட கருவாடை நம்ம போட்டுடலாம். கருவாடெல்லாம் நிறைய பேர் உப்பு இருக்கு உப்பு இருக்குங்காங்க. நம்ம உப்பு கம்மியாக போட்டால் என்ன ஆகும் சொல்லு?
உப்பு கம்மியாக விட்டாவும் மீன் கெட்டு போயிடும் கருவாடு.
நம்ம வீட்டு யூஸுக்குன்னா 1 2 கம்மியாக போட்டு உடனே நம்ம அதை யூஸ் பண்ணிடணும், அப்படிதானே?
ஆமாம், புழு வச்சிருங்க உப்பு கம்மியாக வச்சா.
உப்பு அந்த கருவாடுங்கிறது வந்து உப்பு அதிகமாக இருக்கிறதுனால அது கருவாடாக இருக்கும்.
அந்த உப்பு இருக்கிறனால தான் அந்த கருவாடு வந்து இருக்கு கஷ்டம்.
இல்லைன்னா அவ்வளோதான், தூக்கி தூர தான் போடணும்.
நம்ம நெத்திலி சதப்பத்து இல்லாமல் இருக்கும்ல, அந்த கருவாடு மட்டும்தான் நம்ம வந்து உப்பு இல்லாமல் வைக்க முடியுமே தவிர
நெத்திலையும் இன்னொன்று என்னது அயர கருவாடை ஏதோ ஒன்று போடுறாங்க,
ஐயர கருவாடுலாம் இங்கே உள்ளதே கிடையாது. கடல் கருவாடா அதுவும் போட மாட்டாங்க.
அது உப்பு போட மாட்டாங்கல்ல, அதை தான் சொல்கிறேன். பொடுசா சதை இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் உப்பு போடாமல் வச்சிடலாம்.
ம்.
இது சதையா இருக்கிறதுல நீங்கள் உப்பு போடலன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளுக்க கூடி ஒரு மாதிரி அது கெட்டு போய் புழு வந்துடும்.
கெட்டு போய் புழு வந்துரும். ம்.
இது உடனே நம்ம யூஸ் பண்ணி உடனே நம்மளே வேணா ரெடி பண்ணிக்கலாம். என்ன அவ்வளோதான், மற்றவங்களாம் ரெடி பண்ண முடியாது.
அவ்வளோதான். ஆ.
சூடாக இருக்குமா?
தொட்டு பாரு, ஆயிட்டுல இல்லையா? ஆயிருக்காது.
சூடு. தக்காளி, வெங்காயம், கருவாடு எல்லாம் மிக்ஸ் ஆகிட்டு அவ்வளோதான். இதை அமர்த்திடுவோம். இங்கே சட்டி காயுது, இதில் எண்ணெயை ஊற்றிடுவோம் பொரிக்க. கொஞ்சமாக கொடுங்க
ம்.
போதும்.
போதும்.
இந்த எண்ணெய் பாட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால 3 வாங்கி வச்சுட்டு பாருங்க.
<laughs>
ஏன்னா எண்ணெய் கீழே வடியவே மாட்டேங்குது. சில பாட்டில் இப்படி வடிஞ்சு இப்படி வரும்ல, இது வடியவே வடியாது,
இது நல்லா இருக்கு.
கீழே வடியாது.
சங்கப்பழம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் அள்ளி காமிங்க அத.
சங்கு சதை அப்பளம். சங்கப்பழம்னு எல்லாரும் இந்த பேட்டப்பழம், அது என்ன பழம்னு, பேட்டப்பழம் ரவுண்ட் அப்பளம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி இது ஒரு சங்கு டிசைன் அப்பளம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ம். என்னது? ம்.
அப்படி இல்லை, இது வந்து சுட்டு உருகி போயிட போகுது. ம் ம்
அப்பளத்த பாருங்க.
இது வந்து சங்கு சதை தான். இது நைஸா இப்படி வெட்டியிருக்காங்க. என்ன நைஸா அழகா நம்ம வாழைக்காய்ச்சி என்னது பச்சி போடுறதுக்கு சீவுவோம்ல, அது மாதிரி சீவி அந்த சதையை காய வச்சிருக்கு.
இந்த மாதிரி தான். ம். இது வந்து இப்ப வந்து அப்பளம் மாரி பொரிச்சு எடுத்துருவோம். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ல தர நம்பர்ல WhatsAppல ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்க.
மெசேஜ் போடுங்க, அதுலேயே அந்த லிங்க் வரும். அந்த லிங்க்லேயே எல்லா கருவாடு என்ன கருவாடு இருக்கோ எல்லாத்துக்கான ரேட்டும் வந்துடும்.
ம்.
உங்களுக்கு எது வேணுமோ சொன்னீங்கன்னா அதுக்கான ரேட்டை சொல்லுவோம், கொரியர் சார்ஜோட சேர்த்து.
ம். எங்கள்ட்ட இந்த சங்கு சத அப்பளம் வந்து டாக்டர் இருக்காங்கல்ல, அவங்க தான் அதிகமாவே வாங்குறாங்க. ரொம்ப பேர் வாங்குறாங்க.
நெத்திலி கருவாடும் வாங்குவாங்க நம்மகிட்ட தெரியுமா?
ம்.
ஆனா கருவாடுல சத்து இருக்குங்காங்களே, அது எப்படி?
எனக்கே தெரியாதுப்பா.
சரி போட்டுருமா, போட்டு போட்டு லைட்டா போட்டுப்போம்.
ம். போட்டு. ம்.
புரியுது.
புரியுதுல்ல. ம்.
நீங்க இந்த அப்பளத்துல இருந்து இவ்வளோண்டு எடுத்து இதுல போட்டாலே போதும்,
அதுக்குள்ள எவ்வளோ வந்துட்டு பார்த்தீங்களா?
பெருசாயிடும் நல்லா. கருகிறதுக்கு முன்னாடி எடுத்துடணும்.
ம்.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. சூப்பராக ரெடி ஆகி வந்துட்டு பார்த்தீங்களா அப்பளம் செம்மையாக இருக்கும். இந்த பழைய கஞ்சி தாளிச்சது நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா யாராச்சும் சொல்லுங்களேன். ஏன்டா ரொம்ப பேர் சாப்பிட்ருப்பீங்க, இப்போ சொல்ல உங்களுக்கு கூச்சமாக இருந்தாலும் இருக்கலாம். என்ன?
இதில் என்ன கூச்சம் வந்து இருக்கு?
ஆமாம், சில பேர் சாப்பிட்றது நம்ம இதெல்லாம் சாப்பிட்ருக்கோம், இந்த பொசிஷனில் இருக்கோம்னு சொல்ல மாட்டாங்கல்ல பெரிய லெவலில் இருக்கிறவங்க.
ம் ம். அதெல்லாம் கிடையாது. பழசை யாரும் மறக்க மாட்டாங்க.
அதெல்லாம் மறப்பாங்க பல பேர்.
சில பேரா?
ஆமாம், சில பேர் பழசு.
ம். தொக்கு போதுமா?
போதும்.
இந்த கருவாடு கிடக்கு.
போதும், சூப்பர்.
ம்.
வாங்க.
வேற அப்பளம்.
அப்பளம்.
ஆ.
கொண்டு காலையிலேயே சூப்பரான சாப்பாடு, ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு சாப்பாடு. சின்ன வெங்காயம் எப்படி கிடக்குன்னு பார்த்தீங்களா? அப்படி பழைய சோறு சின்ன வெங்காயத்தை தாளிச்சு, அது கூடவே அப்படியே கருவாடு தொக்கு. அப்பா சூப்பராக இருக்குங்க. நம்ம சங்கு சோறு அப்பளம் எவ்வளோ பெரிய அப்பளம் பற்றியலா?
பெரிய சதை. இது பெரிய சங்கு. அது சதை பெருசாக இருந்திருக்கும். ஒவ்வொரு சதைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு சைஸ் வரும்ண்ணே. சின்னதாக இருந்தால் சின்ன சதைக்குள்ளது.
உங்களுக்கு பேர் சங்கு சோறு இவ்வளோ தான் இருக்கும்.
ம்.
அது ரவுண்டாக இந்த பீஸில் இருக்கும்,
அந்த அகலம் வந்து எவ்வளோ அகலத்துக்கு வருதோ அந்த அகலம் பொறுத்து.
அதுக்கேற்ற மாதிரி. வேற லெவலில் டேஸ்ட்டு.
இந்த அப்பளம் எப்படி இருக்கும் சாப்பிட?
சூப்பராக இருக்குது. நல்லா மொறு மொறுண்டு கிறிஸ்பியாவா.
அது என்னது நான்வெஜ் மாதிரி இருக்கா எப்படின்னு கேட்கேன். வாடகை வருமா இல்லையான்னு கேட்டாங்க நிறைய பேர்.
இது வந்து பொரிக்கும் போது லைட்டாக வாடை அடிக்கும். ஏன்னா இது வந்து ஒரு சதை தான், சரிங்களா? ஒரு நான்வெஜ் நம்ம எது ஒரு சமைச்சாலும் அதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு ஸ்மெல் இருக்குல்ல, அதே மாதிரி லைட்டாக ஒரு ஸ்மெல் வரும்.
சாப்பிடும்போது வரும்.
சாப்பிடும்போது லைட்டாக வரும், அவ்வளோதான். ரொம்ப ஹெவியாலாம் இந்த சங்கு சதை வந்து ஸ்மெல் இருக்காதுங்க. ஆனால் சூப்பராக இருக்குங்க, வேண்டாம் வைங்கங்க. நான் எல்லா சாப்பாடுக்கும் இதை வச்சு தின்றுட்டு இருக்கேன்.
கருவாடு நின்று இருந்து போயிட்டு.
கருவாடு தெரியாமல் போயிட்டு பார்த்தியா? அது பக்கத்தில் இப்போ இதெல்லாம் கருவாடு இல்லை, சங்கு சதை அப்பளம் இருக்குது.
ஆ.
வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தர நம்பர் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மட்டும் மெசேஜ் பண்ணுங்கண்ணா. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.